எத்தனையோ ஊழல் பண்ணின ஊழல் பெரிச்சாளிங்களெல்லாம் வெளியில விட்டுட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்த கடனெல்லாம் அவங்க பேங்குக்கு நாமத்தை போட்டுட்டாங்க. கடன் வாங்கினவன் தலையில துண்டு போடலை, கடனை கொடுத்துட்டு மக்கள் தலையில துண்டு போட்டுட்டாங்க. கடன் வாங்கினவன் என்னமோ ஏசியில் சும்மா அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனால் இந்த கஷ்டப்படுற மக்கள் படுற கடன் இருக்கே, பேங்கில் ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு கட்டலைன்னா நோட்டீஸ் விடுறது, வீட்டுக்கு ஆள் விடுறது, இதெல்லாம் தாண்டி சாட்சி கையெழுத்து போட்டவன் வீடு வரைக்கும் அவனை போய் சட்டையை பிடிக்கிறது. இப்போ இந்த தனியார் வங்கிகள்லாம் பணம் கட்டலைன்னா வேற லெவலுக்கு போயிட்டாங்க. வீட்டில் இருக்க பொண்டாட்டியாக தான் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எப்பா பார்த்து இருந்துக்குங்க, இனிமேல் கடன் எதுவும் வாங்கினா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எதுவும் எழுதி கொடுத்துறாதீங்க. கடன் வாங்கிட்டு அதை ஒழுங்காக கட்டுற மாதிரி வருமானம் இருந்தால் மட்டும் வாங்குங்க. அப்படி இல்லை வாங்குனீங்கன்னா அவங்க வசூல் பண்ணுற விதமே வேற மாதிரி இருக்குது. இதோட இன்னும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஃபோன் பண்ணி சொல்கிற நபருக்கு கொஞ்சம் அவங்க சொல்கிற வேலையை செஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு சென்னையில் ஒரு வங்கி சொல்லியிருக்கான். ஆமாங்க, வங்கியில் வேலை பார்க்குறவங்க தான் சொல்லியிருக்காங்களாம். அப்புறம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஃபோனை வாங்கிட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்ட சொல்லியிருக்காங்களாம். இந்த வடிவேல் படத்தில் என்னை ஏமாத்தினால அதுக்கு ஒரு வட்டி, இருந்துக்கிட்டே இல்லைன்னு போய் சொன்னல அதுக்கு ஒரு வட்டி, என்னை தெரு தெருவாக அலைய விட்டியே அதுக்கு ஒரு வட்டி, இப்படின்னு ஒவ்வொரு வட்டியாக சொல்லிக்கிட்டு வந்து ஒரு லம்ப பெரிய அமௌண்ட்டை வந்து முடிச்சுடுவார். அதுக்கு வடிவேல் சொல்லுவாப்புல, புதுசாக இருக்குனே புதுசாக இருக்குனே, இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வும் புதுசாக தாங்க இருக்குது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கடவுள் இருக்காரா இல்லையா கேட்க தோணுது.